பேராக் ஆயர் தாவார் தமிழ் பள்ளியில் கடந்த மே 3ஆம் தேதி முன்னாள் மாணவர் சங்கத்தின் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. சுமார் 200 பேர் பங்கேற்ற இம்முகாமில் பொதுநலன் கருதி பல்வேறு வகையான மருத்துவ பரிசோதனைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. இந்த மருத்துவ முகாமை பேராக் மாநில சுகாதார மனிதவள தேசிய ஒருங்கிணைப்பு இந்திய சமூக விவகாரங்களுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் திறந்து வைத்து உரையாற்றினார். முன்னாள் மாணவர்கள் நடத்திய இந்த திட்டம் மலேசிய தமிழ் பள்ளிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கின்றது. இதுபோன்ற சமூக அடிப்படையிலான பங்களிப்புகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என சிவனேசன் கேட்டுக்கொண்டார். அதே நாளில் பள்ளி கல்வி சூழலை மேம்படுத்தும் நோக்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு வகுப்பு ஒரு விவேக தொலைக்காட்சி திட்டத்தின் கீழ் 12 வகுப்பறைகளில் 70 அங்குல விவேக டிஜிட்டல் தொலைக்காட்சிகள் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டதையொட்டி சிறப்பு விழா நடத்தப்பட்டது. தொழில்நுட்ப ஆதரவுடன் மாணவர்களின் கற்றலை உயர்த்தும் வகையில் இந்த முயற்சி பெரிதும் பாராட்டை பெற்றது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் பல முன்னாள் மாணவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.